தமிழகத்தில் தொடர்ந்து போதைப்பொருள் தொடர்பான கைதுகள் தினம்தோறும் அதிகரித்து வருகின்றது. மக்கள் அச்சத்தில் உள்ளார்கள். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை செய்வதில் முக்கிய பிரமுகர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த சூழலில் தமிழக அரசியலில் எப்போதுதான் மாற்றம் வரும் என மக்கள் பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி அமைச்சர்கள் பேட்டி கொடுத்தே சமாளித்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் பாஜக அரசை விமர்சிப்பது, பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படுமா என விவாதங்களை மாற்றி வருகிறது ஊடகங்கள். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஆளும் திமுக கட்சியின் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்ட செய்திகள் பரபரப்பை உண்டாக்கியது. இப்போது இந்த போதை கலாச்சாரம் பள்ளி, கல்லூரிகள் உட்பட பல பகுதிகளிலும் போதை நுழைந்துள்ளது. இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதுபோல போதைப் பொருட்களும் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களும் கஞ்சா சாக்லேட் உட்பட போதை சாக்லேட்டுகளின் விற்பனையும் கொடிகட்டி பறக்கின்றது. இதனால் கொலை, கொள்ளை உட்பட பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் இடையே போதைப் பொருள் பயன்பாடு வெகுவாக அதிகரித்துள்ளது. சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு செல்போன் செயலி மூலம் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்ட விவகாரத்தில் கடந்த மாதத்தில் கல்லூரி மாணவர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்களிடத்திலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் பதிவான எண்களை கொண்டு போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே காட்டாங்குளத்தூர் பகுதியில் வசித்து வரும் கல்லூரி மாணவர்களிடம் கஞ்சா ஆயில் டப்பாக்கள் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக காட்டாங்குளத்தூர் சென்று அறையிலிருந்த கேரளாவை சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் இருவரை போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அவர்களது அறையில் கஞ்சா ஆயில் உட்பட பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த மாணவர்களின் செல்போன்களில் உள்ள எண்களை கொண்டு தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் பிரபல நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் போன் நம்பரும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள MansoorAliKhan வீட்டிலிருந்த அலிகான் துக்ளக்கை தனிப்படை போலீசார் இரவு கைது செய்தனர். பின்னர் ஜே.ஜே. நகர் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். சுமார் 12 மணி நேரத்துக்கும் மேலாக அலிகான் துக்ளக்கிடம் போலீசார் விசாரணை நடத்தியதாக தெரிகிறது. விஸ்காம் படித்துள்ள அலிகான் துக்ளக் சினிமாவில் உதவி இயக்குநராக இருந்தார். இவர் மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதோடு பலருக்கும் கஞ்சா, மெத்தபெட்டமைனை சப்ளை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தலைவிரித்து ஆடுகிறது. விலைவாசி, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, சொத்து வரி உயர்வு, போதை வஸ்துக்கள் புழக்கம், மழை வெள்ள நீரில் மக்கள் தத்தளிப்பு, அரசு ஊழியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம் என பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள் மக்கள். மேலும் நடிகரின் மகன், அரசியல் பிரமுகர்கள் கஞ்சா கடத்தலில் ஈடுபடுவது தமிழகத்தை உலுக்கியுள்ளது.